வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூரில் தாமிரபரணி இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாருக்குமே தெரியும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் விலை 3,50,000 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. நம்மள்ட்ட அந்த விலை கிடையாது. நம்மள்ட்ட ஒரு சென்ட் விலை 1,40,000 ரூபா தான். வாங்க பார்ப்போம். வாங்க, நம்ம சைட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இதுதான் தாமிரபரணி இன்ஜினியரிங் காலேஜ். இது பக்கத்துலேயே நமக்கு ஒரு பெரிய சைட்டு இருக்குங்க. ரீசேல் வந்திருக்கு. அந்த சைட்டு மொத்தம் 4000 பிளாட் இருக்குது. எல்லாமே 50 அடி ரோடு போட்டிருக்காங்க. இதுதான் தாமிரபரணி இன்ஜினியரிங் காலேஜ், பார்த்துக்கோங்க. இது பக்கத்துலேயே ஒரு பெரிய சைட்டு இருக்குது. பாருங்கள், பெரிய சைட்டு. நம்ம அங்கே தான் பார்க்க போகிறோம். வாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவைன்னா வாங்கி போட்டுக்கோங்க. ஏன்னா சைட்டுக்குள்ளே ஓடி மேற்கு புற வழிச்சாலையெல்லாம் வரப்போது. 4000 பிளாட்டுக்குன்னா பெரிய சிட்டியாக மாறும். நம்ம 1000 பிளாட்டு, 2000 பிளாட்டு, 500 பிளாட்டு இப்படி இருக்க சைட்டை தான் சூஸ் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம போகிறது வந்து 50 அடி ரோடு, தார் ரோடு போட்டிருக்காங்க. அப்படின்னா தான் அந்த ஊராக மாறும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன்லாம் வந்துன்னா ஒரு 500 வீடு இருந்தால் ஜே ஜேன்னு இருக்கும். வருங்காலத்தில் நல்லா இருக்கும். அதனால் பெரிய பெரிய சைட்டாகவே ஷூட்டிங் எடுத்து போடுவோம். ரீசேல் பிளாட்டு வந்திருக்கு, நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சைட்டு பக்கத்தில் 3,50,000 சொல்கிறாங்க. நம்மள்ட்ட 1,40,000 ரூபா தான். நம்ம பேட்டுக்கு வந்து 50 அடி ரோடு இல்லை 2 பிளாட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஒரு பிளாட்டு புக் ஆகிட்டு மூணு பிளாட் வந்து ஒன்று புக் ஆகிட்டு 2 தான் இருக்குது. ஒரு சென்ட் விலை 1,40,000 ரூபா. இது 50 அடி ரோடு. சைட்டில் உள்ளே வந்து 40 அடி ரோடு. சைட்டில் குறுக்கு ரோடு எல்லாமே 30 அடி ரோடாக கொடுத்துருக்காங்கங்க. நல்லா சூப்பர் சைட்டு, சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த சைட்டு பக்கத்துலேயே மேற்கு புறவழிச்சாலை வரப்போகுது. அதனால் மேற்கு புறவழிச்சாலை வந்தோடனே கண்டிப்பாக இங்கே ரேட்டெல்லாம் கண்டிப்பாக கூடும். பாருங்கள், மேற்கு புறவழிச்சாலை வரப்போகுது. Ponnakudi, Ambasamudram road, Seramadevi road, Tenkasi road, Thachanallur road, Madurai road வர அந்த ரிங் ரோடு வரப்போகுது. எல்லாருக்குமே தெரியும். அந்த ரோடு நம்ம சைட்டு பக்கத்துலாம் வரப்போகுது. நம்ம இந்த சைட்டில் வந்து இடது பக்கம் வந்து பஞ்சாயத்து போர்டு தான், வலது பக்கம் பார்த்தீங்கன்னா மாநகராட்சிங்க. ஒரு சென்ட் பத்திர செலவு வந்து சென்ட்டுக்கு 5000 தான் வரும். வீடுலாம் கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக இருக்க இடத்துல வீடு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இடம் வாங்கிக்குவாங்க. அப்படின்னா தான் ஒவ்வொரு இதாக வரும்போது உங்களுக்கு ரோடு வந்தால் ஒரு ரேட்டு கூடும், கரண்ட் வந்தால் ஒரு ரேட்டு, மின்சார வசதி வந்தோன்னா ஒரு ரேட்டு கூடும், பஸ் வந்தால் ஒரு ரேட்டு கூடும். ஒவ்வொன்றா ரேட்டு கூடிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் வீடு இருக்கணும், நிறைய இடம் இருக்க மாதிரி இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்க. அப்போ தான் ஒவ்வொரு ஸ்பெஷலாக வரும்போது உங்களுக்கு ரேட்டு கூடிகிட்டே இருக்கும். நாளைக்கு ரேட்டு நல்லா கூடிகிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும். இது பெரிய சைட்டு. நாளைக்கு எல்லா பக்கம் வீடாகுதுன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரிங் ரோடு நம்ம சைட்டு பக்கத்தில் தான் வந்திருக்கு. அதையும் ஷூட் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கோம். பாருங்கள், நம்ம வந்த ரோட்லேயே கல் ஊனிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் மேற்கு புறவழிச்சாலை. மேற்கு புறவழிச்சாலை கல் ஊனிருக்காங்க, பார்த்துக்கோங்க. சைட் யாருக்கும் ஃப்ளாட்டு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சொந்தக்காரங்க யாரும் தேவைன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2024 முடிஞ்சு 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.